ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம kuliyalpowder ரெடி பண்ண போகிறோங்க. இந்த வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பொருட்கள்லாம் காய வச்சு ரெடி பண்ணி வைக்கிறனால ரொம்ப ஒரு பெனிஃபிட்ஸாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பைத்த மாவு மிஷினில் திரிச்சிட்டு வந்துட்டேன். கஸ்தூரி மஞ்சளை மிஷினில் அரைக்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ அதை வந்து நான் ஒன்றும் பாதியமாக அம்மியில் வச்சு அரைச்சிட்ருக்கேங்க. இந்த அரைச்ச இதை வந்து எடுத்துகிட்டு வந்து நான் மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பவுடராக அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்பேங்க. இந்த பவுடரை நம்ம யூஸ் பண்ணுறனால என்னெல்லாம் நன்மைகள்னால் நம்ம ஸ்கின்னு க்ளோவாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். சிறிய குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. என் பாப்பா பிறந்த வீட்டிலலாம் நான் இந்த kuliyalpowder தாங்க யூஸ் பண்ணேன். இந்த வெயில் நேரத்தில் நீங்கள் சோப்பு போடுறனால உங்கள் ஸ்கின் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். வெயில் நேரத்தில் சும்மாவே ட்ரை ஆகும். ஸோ இன்னும் நம்ம சோப்புலாம் போடுறனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை அந்த சோப்புக்கு இருக்குங்க. ஏன்னா அதில் நிறைய கெமிக்கல் சேர்க்கறனால. ஸோ இந்த மாதிரி வெயில் டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பவுடரை வீட்டிலே திரித்து ரெடி பண்ணி சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க உதவக்கூடிய ஒரு பவுட்ரு தாங்க இது. ஸோ இதை குளியல் பவுட்ருன்னு சொல்லுவோம். நம்ம வந்து இப்போ மஞ்சளையும் திரிச்சிட்டோம். ஸோ மஞ்சள் தனியாகவும் வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா பைத்த மாவில் இந்த மஞ்சள் பொடியை கலந்து நான் கொஞ்சம் தனியாகவும், ஆண்களுக்கு ரொம்ப மஞ்சள் கலக்கக்கூடாதுங்க, ஏன்னா வெளியே போகிறனால ஃபேஸ் எல்லோவாக தெரியும். ஸோ அதுக்காக அவங்களுக்கு லைட்டாக ஒரு ஸ்பூன் போல் கலந்து இந்த பைத்த மாவு கொடுக்கலாம். ஸோ அப்படி தான் நான் இன்றைக்கி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பவுடரில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. ஸோ யார் வேணாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் இப்போ ரெகுலராக இந்த வெயில் டைமில் இந்த பவுடர் தாங்க யூஸ் பண்ணுவோம். ஸோ பாடியில் இருக்கிற நம்மளுக்கு வேர்வை, துர்நாற்றம் இந்த மாதிரி எதுவுமே வராமல் கிருமிகள் நம்மக்கிட்ட நெருங்காத அளவுக்கு இந்த பவுட்ரு நம்மளை பாதுகாக்குங்க. ஸோ கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி குளிக்க ரெடி பண்ணுறது ஒரு பெரிய மகிழ்ச்சி தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளே ரெடி பண்ணுறனால எந்த கெமிக்கலும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியோடு நம்ம குளிக்கும்போது ஒரு ரீஃப்ரெஷ்னஸும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் இந்த வெயில் டைமில் காய வச்சு வாங்கி மிஷினில் திரிச்சியோ இல்லை நீங்கள் மிக்சியில் அரைச்சியோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு 1 மந்த்துக்கு வரக்கூடிய பவுடராக இருக்குங்க. ஸோ எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக இந்த பவுட்ரு தான் யூஸ் பண்ணுறோம். இந்த வெயில் டைமில் எல்லோரும் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.